வணக்கம் என் அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த 5 அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயம் உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுது. இந்த ஆண்டு 2025 கடைசி உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு மகத்தான திருப்புமுனையை கொண்டு வரப்போகிறது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்தப் போகும் நேரம் இது. இந்த 2025 ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்பொழுது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாகப் போகிறது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லி இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பார்க்க போகும் 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது சொல்லப் போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பம் அடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 இறுதிக்குள் உங்கள் வாழ்வில் நுழையப் போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். கடக ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் முடிவதற்குள்ளேயே தெரிய ஆரம்பிக்கும் முதல் அறிகுறி இதுதான். இதுவரை உங்கள் மனதிலும் உங்கள் ஆளுமையிலும் இருந்த எதிர்மறையான அணுகுமுறைகள், உங்கள் நடத்தை, எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள், முடிவெடுக்கும் திறன் எல்லாவற்றிலும் நீங்கள் என்ன செய்ய நினைத்தீர்கள்? ஆனால் என்ன நடந்தது? அந்த எதிர்மறையான அணுகுமுறையின் தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெறப்போகிறீர்கள். நீங்களே உணர்வீர்கள், டிசம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்து உங்கள் ஆளுமை மிகவும் மகிழ்ச்சியான மனநிலையில் மாறுவதை காண்பீர்கள். நீங்கள் மீண்டும் மீண்டும் சரியான முடிவுகளை எடுக்க முயற்சித்தும் அவை தவறாக போய்க் கொண்டிருந்த அந்த எதிர்மறை தன்மையிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். உங்கள் ஆளுமை, எண்ணங்கள், நடத்தை, பழக்க வழக்கங்கள் ஆகியவை முற்றிலும் நேர்மறையான அணுகுமுறையில் உங்கள் வாழ்வில் நுழைய ஆரம்பிக்கும். இதன் பலன் உங்களுக்கு என்னவென்றால், கடந்த காலத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் மீண்டும் மீண்டும் தவறாகி போயின. இப்போது பாருங்கள், உங்கள் முடிவுகள் எவ்வாறு தவறானதிலிருந்து சரியான திசைக்கு மாற ஆரம்பிக்கும் என்று. இப்போது நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மட்டுமல்லாமல் மிகவும் நேர்மறையான அணுகுமுறையுடன் ஒரு நல்ல யோகத்தை உருவாக்கப் போகிறது. மேலும் இப்போது எடுக்கப்படும் இந்த முடிவுகள் சமுதாயத்திலும் குடும்பத்திலும் உற்றார் உறவினர்களிடத்திலும் பணியிடத்திலும் உங்களுக்கு புகழையும் கௌரவத்தையும் மதிப்பையும் பெற்றுத்தரும். உங்கள் ஆளுமையை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். கடந்த காலத்திலே நான் எத்தனை தவறான பெரிய முடிவுகளை எடுத்து அவற்றை சரியானவை என்று நினைத்து கொண்டிருந்தேன் என்று. இப்போதுதான் உங்களுக்கு சரியான முடிவுகள் என்றால் என்னென்று தெரியும். உங்கள் மனமும் அதே வழியில் செயல்படும். ஏனெனில் இது கிரகங்களின் விளையாட்டு.
கிரகங்கள் ஒருவரின் புத்திக்கு தாளிட்டு விட்டால் முற்றிலும் எதிர்மறையான அணுகுமுறைக்கு இட்டு செல்லும். மேலும் இந்த தாழ்பால் திறக்கப்படும் பொழுது ஒரு நேர்மறையான அணுகுமுறையின் மிகச்சிறந்த சேர்க்கை உங்களுக்கு காண கிடைக்கும். அதுதான் டிசம்பர் மாதம் இறுதிக்குள் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. கடகராசிக்காரர்களுக்கு 100% கிடைக்கப் போகும் இரண்டாவது பெரிய அறிகுறி இதுதான். கடந்த காலத்தில் நீங்கள் எதிர்கொண்ட பெரிய பெரிய இழப்புகளால் உங்கள் நிதி நிலைமை தளர்ந்து போயிருந்தது. இப்போது நீங்க பாருங்கள், இந்த டிசம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு ஏற்பட்ட திடீர் இழப்புகள், நீங்கள் எதிர்கொண்ட திடீர் ஏமாற்றங்கள், இவையெல்லாம் ஆதாயமாக மாறப்போகின்றன. இது நிச்சயமாக நடக்கும். தற்போதுள்ள சூழ்நிலையில உங்களால் நினைத்து பார்க்க முடியாத சில வகையான நடவடிக்கைகள் உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போகின்றன. திடீர் ஆதாயத்திற்கான நடவடிக்கைகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் சாமர்த்தியத்தின் திறமையால் வாழ்க்கையில் வெற்றியை எப்படி பெறுவது? இது இந்த 2025 முடிவதற்குள் உங்கள் ஆளுமைக்குள் கலக்கப் போகிறது. கல்வியில் கவனம் செலுத்த முடியாமல் படிப்பில் நாட்டம் குறையும் மாணவர்களின் நிலை, அவர்கள் எடுத்த முயற்சிக்கு கூட பலன் கிடைக்காமல் இருந்த நிலை, இவையெல்லாம் மிகவும் அழகான வடிவில் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவதை காண்பீர்கள். உங்கள் குழந்தைகளின் தொழில், கல்வி அல்லது ஆரோக்கியம் குறித்து நீங்கள் எந்த விதமான கவலையுடன் இருந்தாலும் அந்த கவலையும் இந்த டிசம்பர் மாதம் இறுதிக்குள் முடிவுக்கு வரப்போகிறது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில நுழையப் போகும் மூன்றாவது பெரிய அறிகுறி இதுதான். நீங்கள் கூட்டுத் தொழிலில் ஈடுபட்டிருந்தால், அதில் புரிதல் தொடர்பான சிக்கல்களை எதிர்கொண்டிருந்தால், கூட்டுத் தொழிலில் இழப்புகளை சந்தித்திருந்தால், அல்லது நீங்கள் ஒரு புதிய கூட்டுத் தொழில் தொடங்கப் போகிறீர்கள் என்றால் அதற்கான ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு டிசம்பர் தொடக்கத்திலிருந்து காண கிடைக்கப் போகிறது. கடக ராசிக்காரர்களின் தினசரி வருமானம் நிச்சயமாக அதிகரிக்கும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் வேலை செய்தாலும் சரி, தொழில் செய்தாலும் சரி, இரண்டு நடவடிக்கைகளிலும் தினசரி வருமானம் அதிகரிப்பதற்கான யோகம் உங்களுக்கு கிடைக்கும். இப்பொழுது வியாபாரம் செய்பவருக்கு வியாபாரத்தில் வளர்ச்சி வருவதற்கான யோகம் மிகச் சிறப்பாக இருக்கலாம். ஆனால் வேலை செய்பவருக்கு தினசரி வருமானம் எப்படி அதிகரிக்கும்? இதற்கான ஒரு வலிமையான காரணி உள்ளது. உங்கள் பதவி உயர்வு ஏற்படலாம். அதே போல் ஊதிய உயர்வுக்குடன் கூடிய ஒரு நல்ல புதிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். இதே போலதான் கிரகங்களின் கோச்சார நிலை டிசம்பர் தொடக்கத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில வளர்ச்சியை உருவாக்கப் போகிறது. இது உங்கள் திருமண வாழ்க்கையை இனிமையான உறவுகளாக மாற்றும். அதோடு நீங்கள் திருமண வயது வந்த கடகராசி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, திருமணம் தாமதமாவதற்கான சூழ்நிலை இருந்தால் இப்போது பாருங்கள், இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ளே நீங்கள் தேடிக்கொண்டிருந்த உங்கள் வாழ்க்கை துணை, கிடைக்காமல் இருந்தவர் இப்போது உங்கள் முன் வந்து நிற்கப் போகிறார். அடுத்த அறிகுறி மிகவும் அழகான வடிவத்தில் உங்களுக்கு சாதகமாக செயல்படும். கடந்த நீண்ட காலமாக கடக ராசிக்காரர்கள் ஒரே ஒரு விஷயத்தை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது நம் அதிர்ஷ்டம் நமக்கு துணை நிற்கவில்லை என்பதுதான். இப்போது அதிர்ஷ்டத்தின் ஆதரவு என்றால் என்ன என்பதை உணர்ந்து பாருங்கள். டிசம்பருக்குள் நிலைமை மாறும். உங்கள் கிரக கோச்சார நிலை செயல்படுத்தப்பட்டவுடனே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைக்க ஆரம்பிக்கும். கடந்த காலத்தில் முழுமையாக உழைத்த பின்னரும் கிடைக்காத முடிவுகள் இப்போது கிடைக்கும். நீங்கள் எதில் கை வைத்தாலும் வெற்றி உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். நீங்கள் வணிக ரீதியான பயணங்களை மேற்கொண்டால் அதில் வெற்றியின் நிலைக்கான யோகத்தை இது உருவாக்கும். இந்த சமயம் உங்களுக்கு தர்ம காரியங்களில் ஆர்வத்தை உண்டாக்கும் யோகத்தை உருவாக்கும். அதோடு நீங்கள் வெளிநாட்டு பயணத்திற்கு திட்டமிட்டு கொண்டிருந்தாலும் டிசம்பர் மாத கடைசியில வெளிநாட்டு பயணத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகும் ஒரு சிறந்த யோகம் அமையப் போகிறது. கடைசியாக நாம் பார்க்க போகும் மிக முக்கியமான ஐந்தாவது அறிகுறி இதுதான். உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்கப் போகிறது. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்கப் போகிறது. இதேபோல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்திலே ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரையொருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்பச் சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகும். இதே ஐந்தாவது நிலையில் ஒரு விஷயம் மேலும் இணைகிறது. இந்த டிசம்பரிலிருந்து கடந்த காலத்தில் நீங்கள் பல முயற்சிகள் செய்த பின்னரும் உங்களால் நிறைவேற்ற முடியாத ஒரு ஆசை இந்த 2025 முடிவதற்குள் குறுகிய காலத்திற்குள்ளேயே நிறைவேறப்போவதை காண்பீர்கள். உங்கள் ஜாதகம் மற்றும் 9 கிரகங்களின் நிலையின் அடிப்படையில் இந்த 5 பெரிய அறிகுறிகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த 5 அறிகுறிகள் கடக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் தொடக்கத்திலே தெரிய ஆரம்பித்துவிடும். பலரும் கேட்பார்கள், நம் வாழ்வில் நல்ல நாட்கள் தொடங்கப் போகிறது என்பதை எப்படி அறிவது என்று. இந்த 5 அறிகுறிகளில் எது முதலில் உங்களுக்கு தென்பட்டாலும் மீதமுள்ள 4 அறிகுறிகளும் உங்கள் உடலிலும் வாழ்க்கையிலும் நுழையப் போகின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்களே, 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு உணர்ச்சி நிறைந்த வெற்றி காலம். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விஷயங்கள் மெதுவாக நனவாகும். ஆனால் சில நேரங்களில் மனச்சோர்வு, நம்பிக்கை குறைவு, குடும்ப சிக்கல்கள் போல் தோன்றலாம். அதை சமநிலைப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான சந்திர பகவான் அருளை பெறுவது மிக முக்கியம். பரிகாரம் 1. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சந்திர பகவான் வழிபாடு செய்யுங்கள். காலை அல்லது மாலை நேரத்தில் பால் அல்லது வெள்ளை அரிசி நைவேத்தியம் வையுங்கள். ஓம் சோம் சோமாய நம என்ற மந்திரத்தை 11 முறை ஜபியுங்கள். இதனால் மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, உடல் நலம் மூன்றும் சேர்ந்து வரும். பரிகாரம் 2. திங்கட்கிழமைகளில் வெள்ளை ஆடை அணியுங்கள். வெள்ளை நிற பொருட்களை பால், வெள்ளை சர்க்கரை அல்லது வெள்ளை பூக்கள் தானமாக கொடுங்கள்.
இது சந்திரனின் ஆற்றலை அதிகரித்து உங்களின் நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் உயர்த்தும். பரிகாரம் 3. கடக ராசிக்காரர்களுக்கு நீர் தத்துவம் முக்கியம். அதனால் வாரம் ஒரு நாள் ஏரியில் அல்லது நதிக்கரையில் அமர்ந்து தியானம் செய்யுங்கள். மன அமைதி வலுப்படும். பரிகாரம் 4. இரவு நேரத்தில் நெய் விளக்கு ஏற்றி சந்திரனை நோக்கி சிறிது நேரம் பாருங்கள். அது உங்கள் மனசுக்கு அமைதியையும் உறவுகளில் ஒற்றுமையையும் தரும். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு மன அமைதி, குடும்ப நிம்மதி, பணவளம் சேர்க்கும் காலமாக மாறும். சந்திர பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கை ஒளிரட்டும். இந்த 5 அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் 2026 ஆண்டை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இருந்தால் ஒரு லைக் போட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். இந்த வாழ்த்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வந்து நிற்பேன். அதுவரை வணக்கம்.